இனி யாருக்காக நம்ம வாழணும் இனி எதுக்காக நம்ம வாழணும் இனி நம்ம வாழ்ந்து என்ன செய்யப் போறோம் இனி நம்ம வாழ்ந்து என்ன சாதிக்க போறோம் எதுக்குதான் இந்த உயிர் எதுக்குதான் இந்த வாழ்க்கை சொல்லி கசந்து போனவர்களுக்கு ஒரு காரியத்தை நான் சொல்றேன் இனி உங்களுக்காக வாழாம இயேசுக்காக வாழுக இயேசு உங்க வாழ்க்கையை ஆசீர்வதிப்பா ஆமீன் அல்லேலூயா இயேசுக்காக வாழ்ந்து பாருங்க தெய்வத்துக்காக வாழ்ந்து பாருங்க கடவுளுக்காக வாழ்ந்து பாருங்க உங்களுக்காக ஜீவனை கொடுத்து உங்களுக்காக உயர்ந்த பாதுகாக்கப்படும் உங்க வாழ்க்கை மேன்மைப்படுத்தப்படும் உங்க வாழ்க்கையை என்னைக்கும் ஆண்டவர் உயர்ந்த நிலையில உன்னதமான நிலையிலே கத்தல் கொண்டு வந்து நிறுத்துவார் ஆமே நான் அவரை சொல்லுகிறது இனி உங்களுக்காக வாழாதிக்க உங்களுக்காக வாரீங்க உங்களுக்காக உங்களுக்காக